வணக்கம் மக்களை, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் இன்று ஆடி அமாவாசை. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு காலையில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிலேருந்து ஒம்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே எடுத்தேன். நான் வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு ரெண்டரை மணி நேரம் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ஆகலாம். ஆனால் பொது தரிசன வரிசையை விட ரெண்டு மடங்கு அதிகமாக நூறுரூவா தரிசன வரிசையில் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்காங்க. குறைஞ்சது நூறுரூவா தரிசன வரிசையில் ஒரு மூணுலேருந்து மூன்றரை மணி நேரம், ஏன் நாலு மணி நேரம் கூட ஆகலாம். அந்த அளவுக்கு நூறுரூவா தரிசன வரிசையில் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்காங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையும் அதே மாதிரி பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்காங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் மூத்த குடிமக்கள் மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளி பக்தர்கள் மற்றும் ஒரு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகள் வச்சிருக்க பெற்றோர்களையும் அதே வரிசையில் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதனால தான் கூட்டம் அதிகமாக இருந்தால் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையிலையும் குறைஞ்சது ஒரு ஒன்றையிலிருந்து ரெண்டு மணி நேரமாவது ஆகும் சாமி பார்க்கறதுக்கு. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை ஓப்பன் பண்ணுற நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் சாமி தரிசனம் பார்க்க போகிறதுக்கு ஆதார் கார்டு மட்டும் வச்சுக்கோங்க. அறுபது வயசுக்கு மேலே இருக்கணும். அதே மாதிரி டேக் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து நீங்கள் கோவில் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் டேக் மாட்டிட்டு வரணும். அதாவது மூத்த குடிமக்களும் டேக் மாட்டணும், அதே மாதிரி ஒரு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகள் வச்சிருக்க பெற்றோர்களும் டேக் மாட்டணும். ஸோ அந்த டேக் மாட்டினா தான் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் அலோவ் பண்ணுவாங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையை பற்றியும் அதே மாதிரி டேக் எங்கே மாட்டணும் அப்படிங்கிறத பற்றியும் முழு தகவலையும் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுற மக்களே. இன்னைக்கு நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு சாமி பார்த்துருந்தீங்கன்னா எப்போ சாமி பார்க்க போனீங்க, எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.